Chennai mobile Aminjikarai எல்லாமே பண்றேன். Mobile A to Z எல்லாமே பண்றேன். டிஸ்பிளே கிஸ்பிளே எல்லாமே இருக்கு.
இப்போ டிஸ்பிளேனா mobile எல்லா மொபைல்துமே இருக்குமா உங்ககிட்ட?
எல்லா mobile இருக்கு.
சர்வீஸ்க்கு வந்தால் ஸ்பாட்ல பண்ணி கொடுத்துருவீங்களா?
15-20 மினிட்ஸ் மேக்ஸிமம், ஒரு half an hour 1 hour.
Display glass மாத்துறாங்க, அதெல்லாம் உங்க கடையில் என்ன ரேட்ல பண்ணிடுறீங்க?
ஆமாம், 500 ஸ்டார்டிங். டிஸ்பிளே குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். செக்கிங் வாரண்டி கொடுக்குறோம்.
பட்டன் ஃபோன் டிஸ்பிளே கூட இருக்கா?
எல்லாமே இருக்கு,
எல்லாமே ஸ்டாக் இருக்கு இங்கேயே.
எல்லாமே இருக்கு.
ஸ்பேர்ஸ்
ஆமாம், எல்லாமே இருக்கு. நம்மளுக்கு ஸ்கின் இருக்கு இங்க.
Mobile skin.
ஆமாம், mobile ஸ்கின் வந்து 70 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் பண்ணுறேன். ஃப்ரண்ட் டெம்பர் கிளாஸ் மாதிரி இது ஸ்கின் மேட் இருக்கு, ப்ளூ மேட் இருக்கு.
ம் ஓகே.
நம்ம கடை ரேட்டு தான் தரேன். 200 250 தான் நெட் பேண்டு. 300 350 வந்து ஸ்மார்ட் வாட்ச் தரேன். 50 70 80 100ல ஹெட்ஃபோன் இருக்கு, பவுச் ஐட்டம் இருக்கு, சார்ஜர் பிராண்டட் சார்ஜர் இருக்கு நம்மகிட்ட.
ஹெட்ஃபோனு.
ஓகேங்களா? பவுச் ஐட்டம் எல்லாமே ஹோல்சேல் தான், எல்லாமே ஃபுல்லாக ஹோல்சேல் தான் இது எல்லாமே. பவுச் கிளாஸ் எல்லாமே இருக்கு நம்மகிட்ட. மேக்ஸிமம் டச்சு கிச்சு கிளாஸ் எல்லாமே இருக்கு.
Okay okay. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா சென்னையில பாத்தீங்கன்னா அமிஞ்சிக்கரை, அங்க வந்து ஒரு mobile accessories and mobile service சென்டருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா சென்னை mobile. இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும்னா அமிஞ்சிக்கரையில பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தியேட்டர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அங்க பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஹார்ட்வேர்ஸ் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க சென்னை mobile அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷாப் இருக்கும். இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க அமிஞ்சிக்கரைக்கு வந்து கால் பண்ணுங்க. கண்டிப்பா அசோக் ப்ரோ வந்து உங்களுக்கு கைட் பண்ணிடுவாரு. ஸோ இங்க சென்னை மொபைல்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு mobile accessories வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல, சொல்ல போனா ஹோல்சேல் பிரைஸ் வந்து நம்மளுக்கு ரீட்டைல கொடுத்துட்டு இருக்காங்க. பல்கா இங்க வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க. பர்ச்சேஸ் பண்றதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்ல வந்து கிடைக்குது. அதுல கொஞ்சம் மார்ஜின் வச்சு மக்களுக்கு வந்து ஒரு ஹோல்சேல் விலை வந்து ரீட்டைல்ல கொடுக்குறாங்க. அதுதான் இங்க கான்செப்ட். அதே மாதிரி மொபைல் சர்வீஸ் வந்து பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த டிஸ்பிளே கிளாஸ்லாம் பாத்தீங்கன்னா 500 ரூபாயில இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா மொபைலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிரைசஸ் வந்து வேரி ஆகும். ஸ்மார்ட் வாட்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 300 350லேயே உங்களுக்கு நல்ல ஸ்மார்ட் வாட்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம டெம்பர் கிளாஸ், அப்புறமா பேக் கேசஸ், ஹெட்செட், இந்த மாதிரி எல்லா ஆக்சசரிஸும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா இங்க வந்து ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹெட்செட் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் வந்து இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன பண்றாங்க, என்னென்ன ஆக்சசரிஸ் வச்சிருக்காங்க, சர்வீசஸ் எப்படி பண்ணி கொடுக்குறாங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்த்தலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம். எப்படி ப்ரோ இருக்கீங்க? ஓகே ப்ரோ, உங்க கடை நேம் சொல்லிட்டு உங்க கடை எங்க இருக்குன்னு மக்களுக்கு சொல்லிடுங்க.
சென்னை mobile Aminjikarai.
Okay, அமிஞ்சிக்கரைனா எப்படி வரணும், எங்க வரணும் அமிஞ்சிக்கரையில?
அமிஞ்சிக்கரை பார்த்தீங்கன்னா அந்த ஐயோ மகள் ஆப்போசிட்டு.
பஸ் ஸ்டாப், அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்ல தான் உங்க கடை.
ஆப்போசிட்
ஓகே, என்னென்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாமே பண்ணுறேன். Mobile A to Z எல்லாமே பண்ணுறேன். டிஸ்பிளே இருக்கு, டிஸ்பிளே கிஸ்பிளே எல்லாமே இருக்கு. பேட்டரி இருக்கு,
இப்போ டிஸ்பிளேனா mobile எல்லா மொபைல்துமே இருக்குமா உங்ககிட்ட?
எல்லா mobile இருக்கு.
ஓ, இங்கேயே ஸ்டாக் வச்சிருப்பீங்க.
ஆமாம், எல்லாமே இருக்கு.
ஓகே, அப்போ சர்வீஸ்க்கு வந்தா ஸ்பாட்ல பண்ணி கொடுத்துருவீங்களா?
15-20 மினிட்ஸ் மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஸோ வந்து அப்படியே பண்ணிட்டு அப்படியே போயிடலாம்.
அவ்வளோதான்.
ஓகே, இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே கிளாஸ் மாத்துறாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் உங்கள் கடையில் என்ன ரேட்டில் பண்ணிடுறீங்க?
500லேருந்து ஸ்டார்டிங்.
500லேருந்து. இப்போ 500லேருந்து அந்த டிஸ்பிளே கிளாஸ் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், டிஸ்பிளே குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும்.
ம்
நம்ம செக்கிங் வாரண்டி கொடுக்குறோம். ஏன்னா fault 1 day 2 day damage ஆகுதுன்னா நான் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். டச்சு ஒர்க் ஆகலை இல்லை ஆட்டோமேட்டிக்காக ஓடுதுன்னா நான் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே, சரி.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நம்மகிட்ட பவுச் ஐட்டம் இருக்குது, பேட்டரி இருக்குது, பேட்டரி ஐட்டம் இருக்குது, சிசி போர்டு ஐட்டம் இருக்குது, ஆன் ஆஃப் சுவிட்ச் ஐட்டம் இருக்குது, ஆன் ஆஃப் சுவிட்ச் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட ஃபுல்லாகவே இருக்குது.
ம் ம் ஓகே.
அது தவிர பட்டன் ஃபோனு டிஸ்பிளேவும் இருக்குது.
ஓ, பட்டன் ஃபோன் டிஸ்பிளே கூட இருக்கா?
எல்லாமே இருக்குது,
ஓ, எல்லாமே ஸ்டாக் இருக்கு இங்கேயே.
எல்லாமே இருக்குது.
ஸ்பேர்ஸு.
ஆமாம், எல்லாமே இருக்குது. இல்லைன்னா ஒன்றும் ஒரு 20 மினிட்ஸ் பண்ணிடலாம். கேமரா கிளாஸ் இருக்குது, ஃப்ரேம் இருக்குது, சிசி போர்டு இருக்குது, எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. சிசி போர்டு எல்லாமே இருக்குது, எல்லா மாடலும் இருக்குது.
ஓ, பிசி போர்டா இது?
ஆமாம், கீழே டவுன் போர்டு பின்னு சார்ஜிங் ஏறலன்னா அது பண்ணிடலாம், அது போர்டு இருக்குது.
ஆ, ஓகே.
அது தவிர ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது, பேசிக் mobile இருக்குது, ஹை ரேஞ்ச் mobile வேணாலும் கொடுத்துடலாம்.
ஆ ஆ,
ஒரு ஹாஃப் அன் ஹவர் என்ன மாடல்னு சொன்னீங்கன்னா வர வச்சு போட்டு கொடுத்துருவேன்.
சரி.
அது தவிர பவுச் ஐட்டம் நம்மகிட்ட நிறையா இருக்குது,
பேக் கேசஸா?
பேக் கேசஸ் நிறைய இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக ஹோல்சேல் தான். பேக் கேஸு
ஹோல்சேல்னா என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க
கடைக்காரர் வந்தாங்கன்னா அது பார்த்து அது என்ன மாடல் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் வந்துடும்.
கஸ்டமருக்குனா?
கஸ்டமருக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.
சரி,
அது போர்டு கூட அங்கேயே போட்டிருக்கேன் பாருங்க, எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான்.
இது ரேட்டோடவா?
ஆமாம், எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான்.
ஓகே. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுக்குற ப்ரைஸா?
ஆமாம், இது நம்மளுக்கு ஸ்கின் இருக்குங்க.
Mobile skin. ஆ,
ஆமாம், mobile ஸ்கின் வந்து 70 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் பண்ணுறேன்.
ஓகே
அதே மாதிரி பேக் ஸ்கின்னு வேணா கூட பேக் ஸ்கின்னு இருக்குது, பேக் ஸ்கின்னு இருக்குது, எல்லாமே இருக்குது, நிறைய இருக்குது.
ஓகே.
இது வந்து ஃப்ரண்ட்டு டெம்பர் கிளாஸ் மாதிரி இது ஸ்கின்னு மேட் இருக்குது, ப்ளூ மேட் இருக்குது, ஒயிட் கலரில் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம் ஓகே. ம்
அதை தவிர வேறு என்ன வேணும், ஓசி கிளாஸ் இருக்குது. நெட் பேண்ட் கம்மி ப்ரைஸ் தான் இது எல்லாமே.
ம்
எல்லாமே கடை ரேட்டு தான் தரேன். 200 250 தான் நெட் பேண்டு.
ம்
300 350 வந்து ஸ்மார்ட் வாட்ச் தரேன்.
ஸ்மார்ட் வாட்ச்சு,
ஆமாம், 50 70 80 100ல் ஹெட்ஃபோன் இருக்குது.
ஹெட்ஃபோனு.
ஆமாம், எல்லாமே இருக்குது. ஹெட்ஃபோன் நம்மகிட்ட பிராண்டட் எல்லாமே இருக்குது.
ஓகே.
நெட் பேண்டு இருக்குது, நெட் பேண்டெல்லாம் இது இருக்குது, நெட் பேண்டு நிறைய இருக்குது.
ம் ஓகே.
பவுச் ஐட்டம் இருக்குது, சார்ஜர் பிராண்டட் சார்ஜர் இருக்குது நம்மகிட்ட, எல்லாமே இருக்குது.
ம்
ஒரிஜினல் சார்ஜர் வேணாலும் ஒரிஜினல் சார்ஜர் தரேன், வாரண்டியோடு வரும்.
ஆ, சரி.
ஓகேங்களா? பவுச் ஐட்டம் எல்லாமே ஹோல்சேல் தான், எல்லாமே ஃபுல்லாக ஹோல்சேல் தான் இது எல்லாமே.
ஹோல்சேலு. ஆ,
ஓகே, அது தவிர நம்மகிட்ட கிளாஸ் சேஞ்ச் பண்ணால் கிளாஸ் சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. அது இங்கே தான் பண்ணுவீங்களா?
ஆமாம், பவுச் கிளாஸ் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. மேக்ஸிமம் டச்சு கிச்சு கிளாஸ் எல்லாமே இருக்குது.
Okay okay. ஆ ஆ,
கிளாஸ் ஐட்டம் இருக்குது, கிளாஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. எல்லா மாடலுமே மேக்ஸிமம் இருக்குது என்கிட்ட கிளாஸு.
ஓகே
நீங்கள் டைம் மட்டும் கொடுத்தீங்கன்னா நான் பண்ணி கொடுத்துருவேன்.
okay okay
minimum starting 500லேருந்து start ஆகும் கிளாஸ் சேஞ்சிங்க்கு.
okay okay.
டச்சு change பண்ணால் 400லேருந்து டச்சு டச்சு சேஞ்ச் பண்ணால் 400 ஸ்டார்டிங்கு. கிளாஸ் ஆமாம், டச்சு வேறு கிளாஸ் வேறு.
டச்சா? ஆ. ஓ
அது தவிர கிளாஸ்னா உங்களுக்கு 500 மினிமம் ஸ்டார்டிங் ஆகும்.
ஓகே.
அது தவிர டச்சு மாற்றணும் எனக்கு MI5, இப்போ J7 J2 அப்படின்னா டச்சு மாற்றணும்னா ஒரு 450 500குள்ளே முடிச்சு கொடுத்துருவேன்.
ம் ம் சரி சரி.
டெம்பர் கிளாஸும் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துருவேன். அது தவிர வேறு நிறைய இருக்குது நம்மகிட்ட. பவுச் ஐட்டம் எல்லாமே ஹோல்சேல் தான், ஃபுல்லாக ஹோல்சேல் தான், ஃபுல்லாக ஹோல்சேல் தான்.
எல்லாமே ஹோல்சேல் தான்.
ஸ்கின் வேணா ஸ்கின் இருக்குது, ஃபோட்டோ கேஸ் வேணா ஃபோட்டோ கேஸ் போடலாம்.
ஓகே.
பேக் ஸ்கின்னு ஃபோட்டோ போடுறதுனா ஃபோட்டோ போட்டு கொடுத்துட்றேன்.
சரி.
150 120 தான் அது ரேட்டு.
ஆ ஆ ஆ
நெட் பேண்ட் எல்லாம் 200 தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
200.
ஆமாம்
ஓகே ஓகே. ஸோ ஹோல்சேல்னா அதுக்கு செப்பரேட்டாக ரேட்டு இருக்குமா?
ஆமாம் இருக்குது, எல்லாமே எல்லாமே கொடுத்துருவேன்.
அதான் உங்களை காண்டாக்ட் பண்ணால் அது என்ன ரேட்டோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் பண்ணி கொடுத்துடலாண்ணா, பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஸோ இது தவிர்த்து என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏதாச்சும் ஸ்பெஷலாக
ஹெட்ஃபோன் கொடுத்துறேன், ஃப்ரீயாக ஹெட்ஃபோன் கொடுத்துட்றேன்.
ஹெட்ஃபோனா?
ஆமாம், காலேஜ் ஃப்ரெண்டு ஐடென்டி கார்டு காமிச்சா ஒரு ஹெட்ஃபோன் ஃப்ரீ, இந்த temper glass free, ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வாங்கினா அதுக்கு பவுச் ஃப்ரீ, எல்லாமே கொடுத்துடலாம்.
ஓகே okay ஓகே. ஸோ சில காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க.
நான் கொடுத்துடலாம்.
ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட் மட்டும் ஐடி கார்டு காட்டினா அந்த ஹெட்செட் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஹெட்செட் ஃப்ரீயாக கொடுத்துருவேன்.
சரி சரி.
அவங்க என்ன பண்ணாலும் சரி நான் ஹெட்ஃபோன் கொடுத்துருவேன்.
ஓகே.
சர்வீஸ் பண்ணிட்டு டிஸ்பிளே மாற்றுறாங்க, இல்லை ஸ்பீக்கர் மாற்றுறாங்க, இல்லை சிசி போர்டு மாற்றுறாங்க, என்னென்னா காலேஜ் ஃப்ரெண்ட் நான் பார்த்து பண்ணுங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் ஹெட்ஃபோன் கொடுத்துருவேன்.
ம் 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 ஓகே.
ஹெட்ஃபோன் ஐட்டம் நம்மகிட்ட நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
நிறையா இருக்குது. ஓகே.
ஹெட்ஃபோன் இருக்குது, சார்ஜர் எல்லாமே நிறைய, எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் தரேன் இப்போ எல்லாருக்குமே
ம் ஓகே ஓகே. ஹோல்சேல் ப்ரைஸில் டைரெக்டாக ரீட்டைல் கஸ்டமருக்கு கொடுக்குறீங்க.
கொடுத்துட்றேன், அவ்வளோதான்.
சரி.
இதெல்லாம் பல்காக வாங்கினாலும் நம்மளுக்கு ப்ரைஸ் கம்மியாகுது, நான் ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துட்றேன். நம்மளுக்கு மார்ஜின் வச்சு கொடுத்துட்றேன், அவ்வளோதான்.
ஆமாம், உங்களுக்கு என்ன ப்ரைஸ் வருதோ அதில் சின்னதாக மார்ஜின் வச்சு. Super super.
நம்மளுக்கு 10 to 10.
ஷாப்போட டைமிங்ஸு 10 to 10.
ஆமாம், சண்டேஸ் 5 o'clock வரைக்கும் மினிமம் இருப்பேன்.
சண்டேஸ் கூட இருக்குமா? ஓகே. உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எந்த டைமில்?
நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் எப்போனாலும் பண்ணலாம். நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன், நான் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ ஆ
அட்டன் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறேன்.
ஆ
உங்களுக்கு ஓகேனா கொடுத்தீங்கன்னா போதும். இல்லை வெளியூர் வெளியூர்னா நீ பார்சல் போட போகணும், நான் கொரியரில் அமுச்சு விட்ருவேன்.
ஓ, இங்கே சர்வீஸ் பண்ணிவிட்டு கொரியர் பண்ணிடுவீங்க.
எல்லாமே வீடியோ கால் பண்ணி வீடியோவில் எல்லாம் செக் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கான்டாக்ட் எல்லாத்தையும் டீட்டெயில் அமுச்சிடுவேன்.
சரி
உங்களுக்கு டச்சு கிச்செல்லாம் செக் பண்ணால் நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எல்லாம் வீடியோ எடுத்து அமுச்சு விட்ருவேன்.
சரி.
எனக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டு எனக்கு நான் ரெடி பண்ணிட்டு போய் கொரியர் பில்லு காமிச்ச உடனே எனக்கு பேமெண்ட் போட்டால் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஓகே
நான் போட்டு கொடுத்துருவேன். நிறைய பேருக்கு பண்ணின்னு இருக்கேன், எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை, கரெக்டாக தான் போயின்னு இருக்கு.
ஓகே ஓகே. ஆ ஆ
உங்களுக்கு வேணும்னா எமர்ஜென்சினா கூட ஒரு 3 கிலோமீட்டர் சரௌண்டிங் எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணால் கூட நானே வந்து கூட ரெடி பண்ணி எடுத்து கொடுத்துட்டு நான் கேஷ் வாங்கிப்பேன்.
ஆ ஓகே ஓகே. ஸோ எல்லாமே பக்காவாக பண்ணிட்டு இருக்கீங்க.
அந்த மாதிரி பண்ணி கொடுத்துலாம். பண்ணி கொடுத்துன்னு இருக்கேன் நான் பக்காவா.
சரி சரி. ஓகே.
ஓகேங்களா? எதுவும் பயப்படலாம், நான் பக்காவாக பண்ணி தந்துடுறேன்.
சரி சரி.
ஓகேங்களா? நம்ம சர்வீஸ் தெரியும் நம்மளுக்கு, எல்லாமே A to Z பண்ணுவேன்.
ஓகே ப்ரோ. ம்
அதே மாதிரி இந்த UNP IC எல்லாம் ஐசி கீசி பண்ணணும்னா கூட பண்ணலாம். ஆனால் ஐசி பண்ணால் கொஞ்சம் டைம் மட்டும் கொடுத்துருங்க, நான் பண்ணிடுவேன்.
ஓகே. போர்டு லெவலில் அந்த ஐசிஸ் எல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும்.
எம்எம்பி ஐசி எல்லாம் ஐசி மாற்றினாலும் மாற்றி கொடுத்துட்றேன்.
ஓகே,
கொஞ்சம் டைம் மட்டும் கொடுத்தீங்கன்னா நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், ஓகேண்ணா?
ஓகே okay bro, thank you.
Okay.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன இருக்குது டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mobile ரிலேட்டடாக எல்லாமே உங்களுக்கு இங்கே பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், டிஸ்பிளே கிளாஸ் மாத்துறதா இருக்கட்டும், டச் மாத்துறதா இருக்கட்டும், PCB board எல்லாமே நம்மளுக்கு A to Z பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ டச்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய்க்கு வந்து இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபாயில இருந்து இங்க ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் எல்லாமே ஆக்சசரிஸ் எல்லாமே நம்மளுக்கு இங்கேயே கிடைக்கும். எல்லாமே இங்க வந்து நம்மளுக்கு ஸ்பேர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அதனால வந்து நீங்க mobile ஏதாச்சும் ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாச்சும் இருந்ததுன்னா நீங்க கொண்டு வந்தீங்கன்னா ஸ்பாட்ல பண்ணி கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள உங்களுக்கு சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பேசிக்ல இருந்து எல்லாமே நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பா உங்க மொபைல்ல ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்ததுன்னா நீங்க சென்னை மொபைல்ஸ் வாங்க, ஸ்பாட் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஆக்சசரிஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. A to Z mobile related எல்லாமே, ஸ்மார்ட் வாட்சா இருக்கட்டும், ஏர்பாட்ஸா இருக்கட்டும், பேக் கேஸா இருக்கட்டும், டெம்பர் கிளாஸா இருக்கட்டும், mobile ஸ்கின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 70 ரூபாயில இருந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாமே A to Z நம்மளுக்கு இங்க வந்து சென்னை மொபைல்ஸ்ல பண்றாங்க. ஹோல்சேல் வேலை பாத்தீங்கன்னா ரீட்டைல் கஸ்டமருக்கு டைரக்டா கொடுக்குறாங்க. அதுதான் இவங்களோட கான்செப்ட். உங்களுக்கு ஹோல்சேல் தேவைப்பட்டா கூட ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பெஸ்டா பண்ணி கொடுப்பாரு. அண்ட் உங்க mobile இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா, நீங்க வெளியே இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க கான்டாக்ட் பண்ணி கொரியர் மூலமா நீங்க உங்க mobile அனுப்பிச்சு விட்டீங்கன்னா சர்வீஸ் பண்ணி திருப்பி உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு அந்த கொரியர் சர்வீசஸ் வந்து அவைலபிளா இருக்கு. அதனால வந்து நீங்க சென்னை இருந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்க, வெளியே இருந்தீங்கன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த சர்வீஸ் வந்து பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.